Amazing Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, group four exam, அதாவது T N P S C group four exam date வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நிறையா வந்து நீங்கள் அப்ளை பண்ண போறவங்க நிறையா வந்து இன்டர்நெட்ல தேடி பார்த்தோ இல்லை யூடியூப்ல பார்த்தோ எப்படி அப்ளை பண்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ முக்கியமா இந்த வீடியோ எதுக்கு நாங்கள் மேக் பண்றோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசா, அதாவது இப்போ குரூப் ஃபோர் tnpsc எக்ஸாமே புதுசா எழுத போறாங்கல்ல, அவங்களுக்கான வந்து முக்கியமான சில டிப்ஸுகள் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்றோம். இப்போ tnpsc எக்ஸாம்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ரெகுலரா எழுதுறவங்க இருப்பாங்க, படிச்சு முடிச்சுட்டு எதுக்காகனே ப்ரிப்பேர் ஆகி எக்ஸாம் எழுதுறவங்க இருப்பாங்க. அப்போ ஃப்ரெஷர்ஸ்லாம் முக்கியமா கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்க ஃபர்ஸ்ட் அந்த tnpsc வெப்சைட்டுக்கு போயிட்டு அதுல இருக்க இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கல்ல எக்ஸாம் எப்போ நடக்கும், என்னென்ன போஸ்டிங் இருக்கு அப்படின்னு, நீங்க அந்த போயிட்டு ஒரு பிடிஎஃப் இருக்கும், ஒரு எழுபத்தஞ்சு பேஜ் பிடிஎஃப், அது வந்து டீட்டெயிலாக நீங்க அதை படிச்சு முடிச்சிருங்க. அதை படிச்சு முடிச்சாலே உங்களுக்கு வந்து கிளியர் கட்டா வந்து தெரிஞ்சிடும் எக்ஸாம்ஸ் எப்படி வைப்பாங்க, எந்தெந்த போஸ்டிங் இருக்கு, இது மாதிரி விஷயங்களை வந்து நீங்க ஈஸியா வந்து கண்டுபிடிச்சிக்கலாம், ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். நீங்க மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கவும் ஈஸியா இருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த எழுபத்தஞ்சு எழுபத்தி நாலு பேஜ் இருக்கும் அந்த பிடிஎஃப்ல. அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்ல இருந்து எதற்கான எக்ஸாம்ஸ், எக்ஸாம் இப்போ எத்தனை எத்தனை கொஸ்டின்ஸ், கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க், இப்படியான விஷயங்கள்லாம் இருக்கும். அது முக்கியமா வந்து வேகன்சிஸ், இந்த காலி பணியிடங்கள் இருக்குல்ல, அது வந்து எங்கெங்க இருக்கு, விஏஓ எத்தனை போஸ்டிங் இருக்கு, அதுல எவ்வளவு சம்பளம் இருக்கு, அப்படியான விஷயங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ டைபிஸ்லேயே வந்து பாத்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூணு போஸ்டிங் வந்து காலி காலியா இருக்கு. இதுல அதுல வந்து பாத்தீங்கன்னா டைபிஸ்லேயே வந்து நிறைய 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 டிபார்ட்மெண்ட்ல வந்து வேக்கன்ட் இருக்கு. அதை வந்து நீங்க அந்த பிடிஎஃப் வந்து ஃபுல்லா படிச்சு முடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிளியர் கட் ஐடியா வந்து கிடைச்சிரும். பாஸ் ஆயிட்ட உடனே உங்களுக்கு வந்து நம்ம விஏஓ தான் ஆகணும், இந்த மாதிரி தான் இந்த போஸ்டிங் போகணும் அந்த போஸ்டிங் போகணும்னா ஒருத்தர் ஒருத்தர் போய் பாஸ் ஆயிட்ட உடனே வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அப்படிலாம் பண்ணாம நீங்க பாஸ் ஆனோம் க கண்டிப்பா பாஸ் ஆயிடுவோம், நம்ம வந்து இந்த போஸ்டிங் தான் போக போறோம் அப்படின்னு ஒரு வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டா வந்து நீங்க பண்றதுக்கு வந்து இந்த பிடிஎஃப் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ எக்ஸாம்ஸும் ஆன்லைன்ல அப்ளை பண்ற விஷயங்களை பத்தியும் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். அதாவது பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் கடந்த நவம்பர் மாசமே வந்து அனௌன்ஸ் பண்றதா tnpsc வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ், இந்த tnpsc எக்ஸாம்ஸே வந்து கவர்மெண்ட் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணாமே இருந்தாங்க. அது கொஞ்சம் சில பல குளறுபடியால அப்புறம் வந்து சிக்கலால வந்து அனௌன்ஸ் பண்ணாமே இருந்தாங்க. அப்போ வந்து நவம்பர் மாசம் வந்து அனௌன்ஸ் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து ஜனவரில வந்து கண்டிப்பா நாங்க அனௌன்ஸ் பண்ணுவோம், ஆனா எந்த டேட்டு எந்த டைம்னு தான் தெரியாது அப்படின்ற மாதிரி tnpsc த சார்பில் வந்து ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. கரெக்டா வந்து முப்பதாம் தேதி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் வந்து ஆறாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு காலி பணியிடங்கள் வந்து இருக்கு. இதுக்கு தான் வந்து போஸ்டிங், அதாவது எக்ஸாம்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து போன வருஷம் எக்ஸாம்ஸ் வைக்கல, கொஞ்ச நாள் எக்ஸாம்ஸ் வைக்காததால வந்து இன்னும் புதுசா இப்போ பாஸ் அவுட் ஆனவங்க வந்து நிறைய பேர் வந்து புதுசா காத்துட்டு இருப்பாங்க. அவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் அப்ளை பண்ணி நம்ம பாஸ் ஆகலாம் அப்படின்னு ஒரு இதுல இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ்க்கே வந்து எத்தனை பேர் அப்ளை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்றதுக்கு வந்து சான்ஸ் இருக்கு. வெறும் ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு போஸ்டிங்க்கு பதினஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ண போறாங்க, அப்ளை பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அவங்க எக்ஸாம்ஸும் எழுதுவாங்க. ஆஹ் இது மாதிரி விஷயம் இருக்கும்போது ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்றான், மார்க்ஸ் எல்லாம் எப்படி கால்குலேட் பண்றாங்க அப்படியான விஷயங்கள் வந்து இப்ப பார்க்கலாம். இப்போ வந்து நீங்க குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணிட்டீங்க. அது வந்து இப்போ சில சேஞ்சஸ் வந்து கரெக்ஷன் பண்றதுக்கு ஒரு டைம் கொடுப்பாங்க. அது வந்து எப்பன்னு பாத்தீங்கன்னா மார்ச் நாலுல இருந்து ஆறுக்குள்ள வந்து நம்ம அப்ளிகேஷனை வந்து கரெக்ஷன்ஸ் இருந்தா அது கரெக்ஷன் பண்ணிக்கலாம். மொத்தமா வந்து இருநூறு கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போறாங்க. அதுக்கு வந்து ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்ன்ற அடிப்படையில வந்து முந்நூறு மார்க் வந்து எக்ஸாம்ஸ் வந்து நீங்க எழுத போறீங்க. தமிழ்ல மட்டும் பாத்தீங்கன்னா ஒரு நூறு கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போறாங்க. நூறு கொஸ்டின்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு ஒன்றரை மார்க்ன்ற நூத்தி ஐம்பது மார்க் வந்து இதுல கவர் ஆயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜென்ரல் நாலேஜ், சோசியல், மேக்ஸ் இது மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கு. தமிழ்ல வந்து கண்டிப்பா வந்து ஒரு நாற்பது சதவீத மார்க் வந்து நீங்க எடுத்தாதான் வந்து பாஸ் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கும். அதனால வந்து தமிழ்லயே கொஞ்சம் அதை நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணி புக்ஸ் எல்லாம் வாங்கி படிச்சா நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மொத்தம் வந்து மூணு மணி நேரம் வந்து இந்த எக்ஸாம் வந்து நடக்க போகுது. ஒன்பதரை மணில இருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் வந்து எக்ஸாம்ஸ் நடைபெறணும் வந்து எக்ஸாம்ஸ் நடக்கும் அப்படின்னு வந்து tnpsc நிர்வாகம் வந்து அறிவிச்சிருக்காங்க. குறைஞ்சபட்ச மார்க்கே வந்து தொண்ணூறு மார்க்கா வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து கல்வி தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து குரூப் ஃபோருக்கு எப்பவுமே வந்து டென்த்து படிச்சிருந்தா, அதாவது எஸ்எஸ்எல்சி படிச்சிருந்தாலே போதும். எஸ்எஸ்எல்சி படிச்சிருந்தாலே நீங்க குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்ளை பண்ணி எழுதலாம். அப்புறம் வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் போகும்போது செல்போன்ஸ் வந்து பயன்படுத்தக்கூடாது. அதாவது வந்து பிளாக் கலர் பால் பாயிண்ட் பென்ல மட்டும்தான் நீங்க அந்த ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து ஃபில் பண்ண முடியும். அதுக்கு மட்டும் தான் அலோட் பண்றாங்க. இப்போ அப்ளை பண்றீங்கன்னா, இப்போ எக்ஸாம் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா நூறு ரூபா கட்டினா போதும். சமூகத்திற்கு வந்து கட்டண சலுகையா வந்து tnpsc வந்து சலுகையும் விட்டுருக்காங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா இப்போ சிலபஸ் வந்து டி புதுசா படிக்கிறவங்களுக்கு நிறைய பேர் ஆக்சுவலா பாஸ் ஆகிட்டு போனவங்க கிட்ட நிறைய நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ வந்து சிலபஸ் வந்து நீங்க முக்கியமா எதை படிக்கணும்னு பாத்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கு வந்து சிக்ஸ்த்ல, அதாவது ஆறாவதுல இருந்து பத்தாம் வகுப்பு புக் புக்ஸ் எல்லாம் வந்து எல்லாமே நீங்க ஃபுல்லா படிச்சீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க வந்து இந்த சிலபஸ் வந்து ஓரளவுக்கு கிளியர் பண்ணலாம். அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரொம்ப தமிழ் நம்ம முக்கியம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பேசியிருந்தோம், தமிழ்ல வந்து ஒரு நாற்பது சதவீதம் மார்க் எடுக்கணும்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து தமிழ்ல எடுத்திருந்தாலும் ஜென்ரல் நாலேஜ் தான் வந்து ரொம்ப முக்கியம். ஜென்ரல் நாலேஜை கேட்கிற போற கொஷின்ஸை நீங்க எப்படி ஆன்சர் பண்றீங்களோ அப்படிதான் உங்க ரிசல்ட் வர வரும். அதனால வந்து மேக்சிமம் வந்து நீங்க ஜென்ரல் நாலேஜ் வந்து இப்போ அஞ்சு மாசம் வந்து குறுக்க இருக்கு. அதாவது பிப்ரவரி இருபத்தி எட்டு குள்ள நீங்க இது பண்ணீங்கன்னா, அப்ளை பண்ணீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி தான் எக்ஸாம் நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசத்துக்கிட்ட உங்களுக்கு நெருக்க இருக்கு. நீங்க வந்து இந்த கவர்மெண்ட் புக்ஸ் வந்து வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த சிலபஸை கவர் பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்போ அஞ்சு மாசம் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ஒரு மூணு மணி நேரம் படிச்சாலே வந்து நீங்க ஈஸியா வந்து இதை குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ் வந்து ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க புதுசா அப்ளை பண்ற போறவங்களுக்கு வந்து அந்த பிடிஎஃப் படிக்கிற விஷயம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னு நம்புறோம். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்கறதுக்கு எங்களோட Amazing Tamilnadu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட சோஷியல் மீடியா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க.